Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான கருப்பு உளுந்து களி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த களியை வந்து நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்ணும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயசுக்கு வந்த குழந்தைகளுக்கு இந்த களியை செஞ்சு கொடுக்கும்போது முதுகு, அதாவது இடுப்பெலும்பு வந்து ரொம்ப வந்து வலுப்பெறும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு கப் அளவு நான் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் டூ டீஸ்பூன் வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். எப்பவுமே வந்து களி செய்யும்போது உளுந்து மட்டும் உளுந்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும், அரிசியோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும். இப்போது மண் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய ஒன் கப்பு உளுந்தை போட்டு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதாவது உளுந்தோட ஸ்மெல் வரணும். அந்த அளவுக்கு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். உளுந்து எந்த அளவுக்கு வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து களி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய அரிசியுமே நல்லா வந்து பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். அரிசி போட்டு செய்கிறதுனால களி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், அரிசி அரிசியும் நல்லா வந்து நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இது இப்போ ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் ஒரு மிக்சி ஜாடிக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பே எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மண் பாத்திரத்தை வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த மாவை வந்து நம்ம இந்த கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து கை விடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். முதல்ல வந்து கட்டி படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம கிண்ட கிண்ட அந்த கட்டி வந்து நல்லா கரைஞ்சிரும். கிண்டி விட்டுட்டே இருப்போம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கை விடாமல் நான் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம கிண்ட கிண்ட மாவு வந்து நல்லா கெட்டிப்படும். அடி பிடிக்காம மட்டும் பார்த்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த ப்ராசஸ் வந்து பண்ணணும் நம்ம. பாருங்கள், கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த களி சாப்பிட்றதுனால நம்மளோட முதுகு எலும்பு நல்லா வலுப்பெறும். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் அவங்களோட எலும்பெல்லாம் நல்லா வந்து வளர்ச்சி அடையும். கை விடாமல் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி விட கிண்டி விட அடி பிடிக்காமல் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி விட கிண்டி விட அந்த களி வந்து நல்லா கெட்டியாகும். பாருங்கள், சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. நல்லா கெட்டியாயிருச்சு.
இப்போது இது வெந்துருச்சுன்னு எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சு நம்ம கையை தொடச்சி பார்த்தோம்னா அந்த மாவு வந்து ஒட்டாது. பாருங்கள், இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து அந்த மாவை தொட்டு பார்த்தேன்னா அது வந்து கையில் வந்து ஒட்டாது. இது வந்து கரெக்டான பக்குவம். இப்போது களி வெந்துருச்சு நல்லா. நம்மளுக்கு சை தண்ணியை வச்சு நம்ம சைடு ஓரங்களில் உள்ள மாவுகளெல்லாம் நல்லா எடுத்து விட்டுடலாம். எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான களி வந்து ரெடி ஆயிடுச்சு, கருப்புளுந்தங்களி. பாருங்கள், மறுபடியும் நான் செஞ்சு காமிக்கிறேன். தண்ணியை தொட்டுட்டு நம்ம தொட்டு பார்த்தோம்னா அந்த மாவு வந்து கையில் ஒட்டாது. இப்போது கரெக்டான பக்குவம். இப்போ களி வந்து நல்லா வெந்துருச்சு. கையில் மாவு ஒட்டுச்சுன்னா நீங்கள் இன்னமும் ஒரு பத்து நிமிஷம் வச்சு நல்லா கிண்டி விட்டு இருந்தீங்கன்னா கையில் ஒட்டாது. பாருங்கள், சூப்பரான கருப்பு உளுந்தங்களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை நான் வேறொரு பவுலுக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், நடுவில் வந்து ஒரு லெவன் பண்ணிக்கலாம். அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம சர்க்கரையை வச்சு சாப்பிடும்போது நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த களியை சூடாக இருக்கும்போதே சாப்பிட்ருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இதே அளவோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.